வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று திங்கட்கிழமை. இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் காலையில் வீடியோ எடுத்த நேரம் பத்து மணியிலிருந்து பத்து முப்பதுக்குள்ள எடுத்தோம். நம்ம வீடியோ எடுக்கும்போது பொது தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் வளாகம் ஃபுல்லாகவே இருக்காங்க. அதே மாதிரி மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையிலையும் பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க. நூறு ரூபாய் கட்டண தரிசன வரிசையிலையும் பக்தர்கள் கூட்டம் வளாகம் ஃபுல்லாக இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் தாராளமாக ஆகலாம். மதியத்துக்கு மேலே வரீங்கன்னா ஒரு மூணு மணி போல வாங்க, பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் நார்மல் ஆயிடுவாங்க. இன்னைக்கு நீங்கள் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்துட்டு நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு எவ்வளோ நேரத்துக்குள்ள சாமி பார்த்தீங்க அப்படிங்கிறத ஒரு கமெண்ட் பண்ணிருங்க மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மார்கழி மாதம் நடை திறக்கும் நேரம் பற்றிய தகவல்களை கோவில் நிர்வாகத்திலிருந்து அறிவிச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்த்துருவோம். நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலிருந்து அறிவிக்கப்பட்ட மார்கழி மாத நடை திறப்பு மற்றும் பூஜை காலங்கள் பற்றிய விவரங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, வருகின்ற பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நடை அதிகாலை மூன்று மணிக்கு திறக்கப்படும். அதனைத் தொடர்ந்து காலை மூன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனமும், நான்கு மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும், காலை ஏழு முப்பது மணிக்கு உச்சிகால அபிஷேகமும் நடைபெறும். ராக்கால அபிஷேகம் மாலை ஆறு மணிக்கு நடைபெற்று இரவு எட்டு மணிக்கு கோவில் நடை திருக்காப்பிடப்படும். இந்த நாட்கள்ல இரவு ஏழு மணி வரை மட்டுமே பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி கோவில் நிர்வாகத்திலிருந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த மார்கழி மாத நாட்கள்ல நீங்க தரிசனம் பார்க்க திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வர்றீங்கன்னா இந்த டைமிங்கை நோட் பண்ணி வச்சுக்கிறீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில இருந்து யாராவது இந்த மார்கழி மாதம் தரிசனம் பார்க்க திருச்செந்தூருக்கு வராங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. தினமும் தகவலுடன் என்று அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.